அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி, உங்கள் பெயருக்கு முன்னாடி உங்கள் ஊர் பெயரை சேர்த்தால் அதில் வெற்றி பெற முடியுமா? அப்படி சேர்த்தால் யாருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்? உங்கள் ஊர் பெயரை சேர்ப்பதால் என்ன லாபங்கள் கிடைக்கும்? சரி, இதை யார் சேர்க்க வேண்டும், யார் சேர்க்கக்கூடாது, எந்த ராசிக்கு இது பொருந்தும், எந்த லக்னத்துக்கு இது பொருந்தும் என்பதை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுத்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்ப்பதாக இருந்தால் ஆன்லைன் வழியாக பார்க்கப்படும். கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, பொதுவாக நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை. அதே போல 12 லக்னங்களில் எந்த லக்னங்களும் பிறந்திருந்தாலும் பரவாயில்லை. உங்கள் ஊர் பெயரை நீங்கள் சேர்க்க வேண்டும் என்றால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் நன்றாக இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் நன்றாக இருக்க வேண்டும்னா என்ன? ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், அல்லது கேந்திரங்கள் இருக்கலாம், அல்லது திரிகோணங்கள் இருக்கலாம், அல்லது குரு பார்வையில் இருக்க வேண்டும். இதுதான் நன்றாக இருக்க வேண்டும் என்பது. அதாவது செவ்வாய் பகவான் தனித்து இருக்கக்கூடாது, அதே சமயங்களில் நீச்சமாக இருக்கக்கூடாது, சனி பகவானின் பார்வையில் இருக்கக்கூடாது. செவ்வாய் பகவான் மிகவும் நன்றாக இயற்கை சுபர்கள் வீட்டில் இருந்து இயற்கை சுபர்களால் பார்க்கப்பட்டு இருந்தால் நீங்கள் தைரியமாக உங்கள் ஊர் பெயரை முன்னாடி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்படி போட்டுக்கொண்டால் உங்கள் பெயருக்கு ஒரு வலு சேர்க்கும். உங்களை பார்த்தால் ஒரு பயம் வரும், உங்களை பார்த்தால் ஒரு ஈர்ப்பு வரும், உங்கள் பேரை கேட்டால் சும்மா நடுங்குவார்கள். இப்படியெல்லாம் எடுத்துக்கொண்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டங்கள் பெருகும். உங்களால் தான் இந்த ஊருக்கே பெயர். ஒரு உதாரணமாக மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி என்பது ஒரு கிராமம் தான், ஒன்றும் பெரிய நகரம் இல்லை. ஆனால் இன்று எடப்பாடிங்கிறது உலகம் முழுவதும் அனைவருக்கும் தெரிவதற்கு காரணம் அவர்களால் தான். அது போன்ற ஒரு கிராமமாக இருந்தாலும் கூட, ஒரு சிறிய தெருவாக இருந்தாலும் கூட, உங்கள் ஊர் பெயரையே நீங்கள் உலகம் முழுவதும் எடுத்து செல்ல முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கான யோக பாக்கியத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். நல்ல பெயர் கிடைக்கும். உங்கள் பெயருக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, மாலை, பட்டம், பதவி, கஷ்டம் என அனைத்தும் உங்களுக்கு தீர்ந்து அதிக அளவில் நன்மைகளை செய்யும். அதாவது நல்ல விதமாக அந்த பெயருக்கு முன்னாடி ஊர் பெயரை போட்டால் சும்மா கெத்து. உதாரணமாக விஜயகாந்த், ரஜினிகாந்த் அப்படின்னா ஒரு வைப்ரேஷன் நம்மளை கட்டி இழுக்கும். அது போன்று உங்கள் ஊர் பெயரை சேர்த்தால் உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களிடம் டிஸ்கஸ் செய்வார்கள். பணம் தானாக தேடி வரும், பொருள் தானாக தேடி வரும். அதே சமயத்தில் உங்கள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு எல்லாமே உங்களிடம் வந்து நின்றுவிடும். அந்த ஊரில் நீங்கள் தான் அப்படின்னு நின்றுவிடும். அவ்வளவு செல்வாக்கை இந்த ஊர் உங்கள் பெயருக்கு முன்னாடி ஊர் பெயரை சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மையாகும். ஆனால் அதற்கு உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் நன்றாக இருக்க வேண்டும். இயற்கை சுபர்கள் வீட்டில் இயற்கை சுபர்கள் குறிப்பாக குருவின் பார்வையில் இருந்தால், அல்லது குருவினுடன் இணைந்திருந்தால், இப்படி இருந்தால் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாழ்க்கைகள் அமையும். கண்டிப்பாக இதை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.